Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். சார், இப்போ இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து போட்டியிட போவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி அவங்க வந்து அறிக்கையாகவே வெளியிட்டிருக்கிறாங்க.
அவங்க என்றைக்கா ஒரு நாள் எலெக்ஷன் நிற்பாங்க, நம்பிக்கையோடு இருப்போம். கட்சி ஆரம்பிச்சார், இன்றைக்கி என்னைக்குன்னு ஒன்றும் இல்லை. ஒரு ஒரு எலெக்ஷன் விட்டாச்சு, ரெண்டு எலெக்ஷன் விட்டாச்சு, மூணு எலெக்ஷன் விட்டாச்சு. என்றைக்கா ஒரு தடவை நிற்பார். அவருக்கும் வயசு இப்போ தானே ஐம்பதாவது, இப்போ தான் பிறந்த நாள் கொண்டாடுனாரு கேள்விப்பட்டேன். இது விஜய் கட்சி தானே கேட்குறீங்க?
விஜய் கட்சி.
அது ஐம்பதாவது, அறுபதாவது வயசில் எழுபதாவது வயசில் ஒரு வேளை கட்சியை பெருசாக கொண்டு வரலாம். அது ஒன்றும் நிர்வாகம் அதெல்லாம் போட்டுக்கிட்டு இது பண்ணிகிட்டு இருப்பார்.
அதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூவாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட வரலாம். வருஷம் வந்துக்கிட்டு தானே இருக்கு. இந்த எலெக்ஷன் சிஸ்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்குமான்னு பார்க்கணும். அது இருந்ததுன்னா இவரை போட்டியிடலாம். ஒரு வேளை ஒருவேளை அப்போவும் ஏதாவது வேறு காரணங்கள் இருந்ததுன்னாக்கா அப்போவும் போட்டியிடாமல் என்னுடைய இலக்கு அதுதான் அப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்லலாம். இன்றைக்கி வரல அவர் வந்து எலெக்ஷன் நடத்தாதை பற்றி அவர் இது வரல சொல்லலை. ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் ஏதோ சொல்லிடுறாரு. அதனால் பார்க்கலாம், என்னைக்கா ஒரு நாள் எப்படி தேர்தலுக்கு வருவார். இல்லாட்டி ஒரு பொது கமலஹாசனுடைய நற்பணி பண்ணுற மாதிரி மா நற்பணி பண்ணிட்டு போகலாம். சேவை செய்யணும்னு நினச்சா அரசியல் தேவையில்லையே. கமலஹாசன் பண்ணாத நற்பணியா? அது அதிலெல்லாம் எவ்வளோ இதில் நான் கலந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ அந்த ரத்த தான முகாம்கள் நடத்து நாங்கள் தான் நடத்துவோம். அதில் அவங்க அவரே வந்து கமலே வந்து நிற்பார். அதே மாதிரி சூர்யா கார்த்திக்கு எவ்வளோ பசங்களுக்கு படிக்க வைக்கிறாங்க, லட்சக்கணக்கான பசங்களை படிக்க வச்சுருக்காங்க. அரசியல் ஒன்றும் தேவையில்லையே. அது மாதிரி இவரும் செய்யலாம். அப்பட்ட இவர் இதில் அரசியலில் நல்லா சினிமாவோட வசதியாக இருக்கலாம் தெரிஞ்சு அவருக்கு தெரிஞ்சிருக்குது, அதனால வந்திருக்கிறார்.
இது இப்போ அது ஆல்ரெடி அவங்க சொல்லியிருந்தாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் தான் எங்களோட இலக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இருந்துமே இப்போ வந்து ஏதோ ரசிகர்கள் அவங்களோட தொண்டர்கள்லாம் எதிர்பார்க்குறாங்க, அந்த எதிர்பார்ப்புலாம் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட் ஒரு கிளியர் பண்ணிடணுங்கிற மாதிரியான தான் இந்த அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி.
சொல்ல முடியாது. இப்போ ரஜினி வந்து போன தடவை என்ன பண்ணார், கட்சி ஆரம்பித்தார், அமைப்பு செயலாளர், பகுதி தொகுதி செயலாளர், பகுதி செயலாளர், அது இது எல்லாம் போட்டு இது ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்ணிவிட்டு கட்சி ஆஃபீஸெல்லாம் இந்த ராகவேந்திர கல்யாண மண்டபத்தில் கூட்டம் எல்லாம் பண்ணார். கடைசியில் எனக்கு உடம்பு சரியில்லை, அரசியலுக்கு வரவில்லைன்ட்டு போயிட்டார். அவ்வளோதான். நீங்களும் பாவம், ரஜினி வந்தால் பைடனுக்கு ஆபத்து வருமா, புட்டின் கதி என்ன, ஜின்பிங் என்ன ஆவார் அப்படிங்கிற மாதிரிலாம் எழுதுனீங்க. கடைசியில் அவரை காணோம், ரஜினியை காணோம். இன்றைக்கி ரஜினியை பற்றி பேசுறதுக்கு யாரும் இல்லை. அவர் பார்த்தாக்கா இப்போ ஊரில் இருக்கிற பெரிய பணக்காரன் வீட்டு கல்யாணத்துக்கெல்லாம் போய் அட்டன் பண்ணுற ஒரு ஆளாக மாறி இருக்கார். அதான் நடந்துகிட்டு இருக்குது.
பிரதமர் பதவியேற்பு விழா கூட போயிட்டு வர்றாரு.
அதான் இந்த மாதிரி இப்போ விழாக்களுக்கு வர்ற ஆளாக மாறிட்டார். எப்படி நாயன கச்சேரிக்காரருங்க யார் இருந்தாலும் இல்லைன்னாலும் நாதஸ்வரம் ஆச்சரியம் கிடைக்கிற மாதிரி அந்த நாதஸ்வர கோஷ்டி மாதிரி ஆகிட்டார். விழாக்களுக்கு அழைக்கப்படுகிற ஒரு முக்கியமான நபராக இருக்கார். இந்த அவர் தமிழ்நாட்டில் இருக்கார், அவ்வளோதான். அதை தான் இன்றைக்கி அவருடைய ரோலே அதுதான், வேறு என்ன இருக்குது.
பாஜகவை சேர்ந்த பாஜகவை சேர்ந்தவர் மாதிரி இப்போ அவர் போர்ட்ரேட் பண்றாங்க.
அது அதான் எல்லா கல்யாணத்துக்கு தான் அவர் போகிறாரு. பெரிய பெரிய பணக்கார வீட்டு கல்யாணம், அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போகிறாரு, அதானி வீட்டு கல்யாணத்துக்கு போகிறாரு. அதாவது அவர் விஐபிஎஸ்ன்னு ஒரு லிஸ்ட்டு வச்சுருப்பாங்க, அதில் இவர் பேர் இருக்குது, அதில் கூப்பிட்டுறாங்க. இவரும் போயிட்டு போயிட்டு வர்றாரு. இவர் அவங்களுக்கு அடையாளம் தெரியுது, இது பண்ணுறாங்க. அவங்கள நினச்சிக்கிட்டு இருக்காங்க இவருக்கு எதாவது செல்வாக்கு இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியே அவர் சுருங்கி போயிட்டார். அவர் சுருங்கி போயிட்டார். படங்களை காணோம், அவருக்கும் வயசாகுது, தள்ளாடுது, தலையெல்லாம் மேக்கப் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற அளவில் அவருக்கு நிலைமை போயிடுச்சு. அவருக்கான தெரியும், அவர் ஒரு வகையில் மெச்சூர்ட் மேன். அதாவது வயதுக்கு மீறி அவருடைய அவருடைய அனுபவங்கள் இருக்குது. அரசியலுக்கு வந்து அவரை இழுக்காதவனே கிடையாது, அவரை இழுக்காதவனே கிடையாது. அவர் இப்போ எல்லாத்தையும் யாரையுமே பகைச்சிக்காம அவர் இப்போ சமீபத்தில் கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டு கூட எவ்வளோ அழகாக கொடுத்தாரு பாருங்க. எதிர்கட்சிகளுக்கு வாழ்த்து, ஆளுங்கட்சிக்கு வாழ்த்து, அமெரிக்காவுக்கு வாழ்த்து, ஆப்பிரிக்காவுக்கு வாழ்த்துன்னு எல்லாம் எல்லாத்துக்கும் யாருக்கு வேணுமோ போட்டு ரஜினிகாந்த் வாழ்த்துட்டு போயிட்டு அந்த புத்திசாலித்தனம் அவருக்கு இருக்குது.
இப்போ அந்த மாதிரி தான் வந்து இப்போ தமிழக வெற்றி கழகம் சார்பாகவும் வந்து வாழ்த்துக்கள்லாம் தெரிவிக்கப்பட்டிருந்தது எல்லாருக்குமே. இப்போ வந்து யார் யாரெல்லாம் ஜெயிச்சாங்க, தோத்தாங்க, யாரெல்லாம் மாநில அந்தஸ்து பெற்றிருந்தாங்க, அந்த மாதிரி எல்லாம். இப்போ அவங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான் இலக்கு அப்படின்னு சொல்லி வச்சிருக்கும் பொழுது இங்கே நடக்கக்கூடிய இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் யாருக்கும் வந்து நாங்கள் சப்போர்ட் கூட பண்ணுறது கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு தெளிவாக சொல்லிட்டார். அதனால் நான் அதுக்கு முன்னாடி வர்ற தேர்தலில் அவர் நிற்க மாட்டார்.
ஆமாம்.
அது அதில் தப்பாக நான் எதிர்பார்க்குறேன். அவர் வருவார், ஆனால் கண்டிப்பாக எலெக்ஷனில் நிற்பார். அது பாஜகவினுடைய ஒன்றிய அரசனுடைய ஆட்சி எந்த அளவுக்கு பலமாக இருக்குதுங்கிறத வச்சு தான் விஜயனுடைய முடிவுகள். அவங்க அங்கே பலவீனமாக இருந்தாங்க அவர் வர மாட்டார்.
இப்போ நிறைய பேர் வந்து இந்த தேர்தலை வந்து புறக்கணிச்சதெல்லாம் இருந்தாங்க. இப்போ அதிமுக புறச்சு புறக்கணிச்சிருக்கிறாங்க, தேமுதிக புறக்கணிச்சிருக்கிறாங்க. இப்போ இவர் வந்து நிக்கலை அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இப்போ இதை வந்து பிரேக்கிங் நியூஸ் போடுற அளவுக்கு ஒரு செய்தி ஆக்கியிருக்கிறாங்க.
நிற்கலைங்கிறது விஜய் இது வந்து செய்தி கிடையாது.
ம்.
விஜய் இது வந்து செய்தி கிடையாது. இரு அவர் தெளிவாக சொல்லிட்டார், இருபத்தி ஆறில் தான் நான் எலெக்ஷன் நிற்பேன், அது வரலாம் ஆதரவு கூட சொல்ல மாட்டேன்ட்டார். இதுவெல்லாம் ஆதரவும் சொல்லலை. சொல்லியிருந்தாலாவது இவர் ஆதரிக்கிற கட்சி ஜெயிச்சுதா இல்லையான்னு ஏதாவது தெரிஞ்சிருக்கு. அதுவும் பண்ணல. அவர் ஒரு லெட்டர் பேடு ஒன்று இருக்குது, அடிக்கடி அறிக்கை கொடுக்குறாரு. இப்போ சினிமாவில் நடித்தவருங்கிறதுனால உங்கள் மாதிரி ஊடகங்கள்லாம் அவருக்கு ஹைலைட் பண்ணி கொடுத்துட்ருக்கு. அதை தவிர அவர் என்ன பண்ணார்? எந்த மக்கள் போராட்டத்தில் எதிராக கலந்துக்கிட்டாரா, ஏதாவது மாநாடுகள் நடத்தினாரா, பொதுக்கூட்டம் போடுறாரா? ஒன்றுமே இல்லையே. கட்சி இயங்குதாங்கிறத நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியுது. லெட்ரு அப்பப்போ அச்சு ஊடகங்களில் லெட்ரு அது அதெல்லாம் வருது. ஏன்னா சினிமாக்காரருக்கு கொடுக்குற மரியாதை அது வழக்கப்படி, தமிழ்நாட்டு வழக்கப்படி அதை கொடுத்துட்ருக்காங்க. அது அப்போ தமிழ்நாட்டு பத்திரிகைகள் வழக்கப்படி, அச்சு ஊடகங்கள் வழக்கப்படி. மற்றபடி மக்கள் மத்தியில் அவர் இருக்காரா இல்லையான்னு யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும்? அதுக்கான இதே அவர் முயற்சிகளே அவர் எடுக்கலையே. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் அவதி அவதியாக போய் ஜாயின் பண்ணார். இப்போ அவருக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. அடிக்கடி தாவா தாவேக்காங்கிறார். அப்படி யாருனாங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் சரிங்க அப்படி வருவார் வருவார். ஒன்றிய அரசுல இருக்கிற பாஜக அந்த இருபத்தி ஆறு தேர்தல் டைமில் சக்தி வாய்ந்ததாக இருந்தால் விஜய் அரசியலுக்கு வருவார், இல்லாட்டி வரமாட்டார்.
இல்லை, இப்போ கூட்டணிக்கு வந்து கமல்ஹாசன் தயாராக இருக்கிறாரு, சீமான் தயாராக இருக்கிறாரு அப்படிங்கலாம் ஒரு தகவல் வந்துகிட்டு இருக்கே.
கமல்ஹாசன் வந்து ஏற்கனவே திமுக ஆதரவாக நின்றார், பாஜக ஆதரவாக தான் வந்தார், அவங்க மிரட்டி தான் வந்தார். அதுக்கப்புறம் தன்னை விடுவிச்சுக்கிட்டார். விடுவிச்சுக்கிட்டு திமுக போன எலெக்ஷனில் ஃபுல்லாக ச முழு சப்போர்ட்டும் பண்ணாங்க. திமுகவில் வெற்றி அடைஞ்சவங்க பூரா கமலுக்கு நன்றி சொல்கிறாங்க. ஆக அவரை பொறுத்தவரை ஸ்டாண்ட் எடுத்துட்டார். இந்தியா கூட்டணியில் அவர் சேர்ந்துட்டது அவர் தெளிவாக இருக்குது. இப்போ நீங்கள் சொன்ன மற்ற ரெண்டு பேரும் என்ன எந்த கூட்டணியில் இருக்காங்கன்னு யாருக்கு தெரியும்?
இல்லை, இப்போ இவங்க மூணு பேர் தான் கூட்டணி அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு.
அதாவது வந்து சேர்ந்தாவது நமக்கு அடையாளம் தெரியுதான்னு பார்க்குறாங்க. எதுக்கு கமலை என்னத்துக்கு கூப்பிடுறாங்க?
இப்போ அவங்க மூணு பேருமே வந்து திரைத்துறையை சார்ந்தவங்க.
ஏங்க நீங்கள் சொல்கிறத பார்த்தாக்கா இந்தியாவே அவங்க கையில் இருக்கிற அளவுக்கு விஜயும் சீமானும் வளர்ந்துருக்குறாங்க. அவங்க என்னத்துக்கு கமல்கிட்ட போய் தூங்கணும்? எதுக்காக போய் தூங்கணும்? கமல் ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு ஒன்றுமில்லாத ஒரு கட்சி, உங்கள் அளவில் அவர் கணக்கில் கூட வராத ஒரு ஆள். யாரை பற்றி பேசுனா எதை பற்றி பேசினாலும் சரி சீமான் என்ன சார் பண்ணார்னு கேட்குற அளவுக்கு சீமான் மேலே உங்களுக்கு ஒரு காதலும் ஒரு ஆசையும் உண்டு. அந்த அளவுக்கு அவர் உங்ககிட்ட பாப்புலர். அப்படிப்பட்ட ஆள் இல்லையே கமல். அந்த ஊடகங்கள் மத்தியில் அவர் ஒன்றும் பெருசாக இல்லையே. இவ்வளோ வெற்றிக்கு பின்னாடி அவர் பேசுனது என்னைக்காவது ஹைலைட் பண்ணிக்கலாம் கமலை? உலக நாயகன் ஆஸ்கார் வரலும் போனவர், அவரை பற்றி என்னைக்கா ஹைலைட் பண்ணியிருக்கீங்களா? ஒரே ஒரு படம் எடுத்து, அது கூட வந்துதான் இல்லையான்னு தெரியல, ரெண்டு படம் என்னமோ எடுத்தார். அந்த சீமானுக்கு நீங்கள் கொடுக்குற விளம்பரம் சாதாரண விளம்பரமா? கமல் சீமான் கூட கமல் சேருவாரான்னு தானே கேட்குறீங்க. அந்த அளவுக்கு கமலை இளக்காரமாக வச்சுருக்கிறீங்க. உங்களுக்கு சீமான் பெரியவராக தெரியுது. மக்கள் மத்தியில் காணுது, நிற்கிற இடத்துல டெபாசிட் போகுது. ஊடகங்களால் ஊதி பெருதாகப்படுத்த பலூன்களாக தான் இவங்க இருக்காங்க. அந்த ஆள் இப்போ எலெக்ஷனில் நிற்கிறதுக்கு பயப்படுறாரு விஜய். இவர் நிற்கிற இடத்துல எல்லாம் சட்டை பேட்டெல்லாம் கிழிச்சிக்கிட்டு போகுது. கேட்டால் மூணாவது பெரிய கட்சி, அங்கீகாரம் கிடைச்சிருச்சு. அதுலேருந்து என்ன தெரியுது? பாஜகவுக்கிட்ட அவர் எவ்வளோ அணுக்கமாக எவ்வளோ இதாக பாசத்தோடு இருக்கிறதுனுடைய வெளிப்பாடு தானே. தேர்தல் கமிஷன் வந்து மூணாவது பெரிய கட்சி, ஆனால் தேர்தல் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இல்லை. அது எப்படிங்க? தமிழ்நாட்டோட மூணாவது பெரிய கட்சி, ஆனால் அங்கீகாரம் கிடையாது. தேர்தல் ஆணையம் தான் சொல்லணும். இப்போ எல்லா இடத்துலையும் டெபாசிட் போயிடுச்சு, ஆனால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. பாமக வந்து ஒரு ஆயிரம் ஓட்டு குறைஞ்சி போச்சு, அது அங்கீகரிக்கப்படாத கட்சி. ஆக அமித்ஷா எதை யாரை வந்து அங்கீகாரம் கொடுன்றாங்க அவங்க கொடுப்பாங்க. அமித்ஷா கொடுக்காதனாக்கா முடிஞ்சு போச்சு. ஆக இதில் வந்து என்ன தெரியுது? சீமான் வந்து பாஜகவுடைய பி டீம்ங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு ஆதாரங்கள். ஒவ்வொரு தடவை எலெக்ஷன் கமிஷன் தானாக முன் வந்து அவங்கள கூப்பிடவே இல்லை. ஊரில் கல்யாணம் மாறல சந்தனங்கிற மாதிரி தானாக முன் வந்து அவ கேட்கறதுக்கு முன்னாடி கொடுக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அமித்ஷாவுடைய கருணை பார்வையில் இப்போ சீமான் இருக்காருன்னு அர்த்தம், பி டீம். அதே தான் பா அது வந்து கமலஹாசனுக்கு இல்லை. அவர் கமலஹாசன் வெளியில் வந்துட்டார். வெளியில் வந்துட்டு ஏன்னா வானதி சீனிவாசன் ஜெய வெற்றி உலகத்துக்கே தெரிஞ்சது, அவர் எப்படி ஜெயிச்சாங்க. அந்த வெற்றிக்கு பிறகு அவர் கமலுக்கு அரசியல் புரிஞ்சிருச்சு, வெளியே வந்துட்டார். வெளியே வந்துட்ட போது இன்றைக்கி வந்து அமித்ஷாவுடைய பிடியிலிருந்து அவர் வெளிப்பட்டதுனால நீங்கள் வழக்கப்படி அமித்ஷா பிடியில் இருக்கிற நீங்கள்லாம் ஆ கமலை விட்டீங்க.
இப்போ சீமான் அவர்களோட இந்த தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி, அதாவது இப்போ விஜய் வந்து கூட்டணி வைக்கிறாரு அப்படின்னு பார்த்தா கூட இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலின் பொழுது இவங்களுக்கான கூட்டணி அப்படிங்கிறது வந்து எப்படி செயல்படும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது.
ரெண்டு பேர்த்துக்கு ஒரு விஷயம் காமன், ரெண்டு பேரும் கிறிஸ்டின்ஸு. அதனால் ஜீசஸ் சேவ்ஸ்ன்னு இருக்குது, அதனால் ஜீசஸ் சேவ் பண்ணுவார்னு சொல்லலாம். அதுக்கு மேலே நான் ஏற்கனவே சொன்னது தான், தேர்தலையே சந்திக்காத ஒரு கட்சி விஜய், போட்டியிட்ட அத்தனை தேர்தலிலும் டெபாசிட் கூட வாங்காத ஒரு கட்சி சீமான். ரெண்டு பேரும் ஒன்றா சேர்றாங்க, உலகத்தையும் மிரட்டுவாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க, கேட்டுக்க வேண்டியது தான்.
நான் அப்படி சொல்லலை.
என்ன நீங்கள் உங்கள் இது அப்படியே அவங்க வந்தால் என்ன சார் ஆகுங்கிற அளவுக்கு தமிழ்நாடே பத பதப்போட பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி நீங்கள் பேசுகிறீங்க, கேட்டுக்க வேண்டியது தான். என்ன என் புத்தியை நான் பார்த்துக்கணும், நான் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா கேழ்வர்களை நெய் வடிதுன்னு சொன்னாக்கா கேட்பாருக்கு எங்கள் மதியம் நான் சொல்கிறவனை பற்றி சொல்லலை. நீங்கள் கேள்வி கேட்கலாம், அதை கேட்டுக்கிட்டு அப்படியே வந்துடுவாங்களான்னு சொன்னாக்கா என்னுடைய புத்தியை நான் பரிசோதிச்சுக்கணும், அவ்வளோதான்.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து இப்போ திமுக அதிமுக தான் பெரிய கட்சி அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. இப்போ இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக வந்து தேர்தலில் நிற்கலை அப்படின்னு சொல்லிட்டு புறக்கணிச்சிட்டாங்க. இப்போ திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சி அவங்க மூணு பேர் தான் இப்போ நிற்கிறதா வேட்பாளர்கள்லாம் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க.
அனௌன்ஸ் பண்ணு. அது அண்ணா திமுக பா எடப்பாடி பழனிசாமி கூட்டம் இருக்கிற வரையிலும் அண்ணா திமுக யாராலையும் காப்பாற்ற முடியாது. ஒரே வழி, இப்போ எடப்பாடி பழனிசாமி, கே பி முனுசாமி போன்றவர்களை கட்சி விட்டு நீக்கிட்டாக்கா அப்போ அண்ணா திமுக ஒன்றா சேர்றதை யார் தடுக்க முடியும்? அவ்வளோதானே. அவர்கிட்ட யார் இருக்கிறா? முதல்ல மூவாயிரத்தி இரநூறு செயற்குழு உறுப்பினர், பொதுக்குழு உறுப்பினர் அவங்களே வந்து விதிமுறைகளை மீறி தானாக நியமிச்சுக்கிட்ட ஆட்கள், அவங்க அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து வச்சுக்கிட்டு இருக்காரு. அதை தவிர அவர்கிட்ட யார் இருக்கிறா? ரெண்டரை கோடி உறுப்பினர்களுங்க. எலெக்ஷனில் எத்தனை சீட் ஜெயிச்சிருக்கணும்? நாற்பதுக்கு நாற்பது அவர்கள ஜெயிச்சிருக்கணும். பல இடங்களில் டெபாசிட்டை காணுமே. மொத்தமாக எவ்வளோ வாங்கியிருக்காங்கன்னா எண்பது லட்சம் ஓட்டு. அந்த அளவுக்கு பரிதாபத்தை கொண்டு போய் விட்டாருல்ல. அண்ணா திமுக ஜெயிக்கவே முடியாதுன்னு பயந்துக்கிட்டு இருந்த ஒரு காலம் போய் ஒரு பர்சன்ட் ஓட்டு அதிகமாக வாங்கியிருக்கு நிலைமை. இதுக்கு மேலே கீழே கொண்டு போகிறதுக்கு நாகேஸ்வர் படத்தில் சொல்லுவார், த காலில் அதை தரையில் படுத்து கும்பு சாஷ்டாங்கமாக உளுந்து கும்பிடுவார். இதுக்கு மேலே நான் போவேன், ஆனால் தரை வந்துருச்சு தடுத்துருச்சும்பார். அதான் பழனிசாமி. இதுக்கு மேலே தோக்கிறதுக்கு வழியே இல்லை, இவ்வளோதான் தோக்க முடியும். பத்து தடவை திருப்பி திருப்பி தோக்கடிச்சிட்டாங்க. ஜனங்களுக்கே சலிப்பு தட்டி போச்சு. என்ன இவன் நாமளும் திருப்பி திருப்பி தோக்கடிக்கிறோம், விடுவனான்னு வந்து நிற்கிறாரு, என்னதான் பண்ணி தொலைகிறதுங்கிற ஜனங்களுக்கே சலிப்பு தட்டி போச்சு. அவரும் விடுவனாங்கிறார்.
எந்த காரணத்தை மட்டும் எதிர்கட்சி தலைவர் போஸ்ட்டு, அந்த அதிமுக பொதுச் செயலாளர் போஸ்ட்டு விட மாட்டேன். எத்தனை தோல்வி வந்தால் எனக்குன்னா தொண்டன் தானே தோக்குறான், எனக்குன்னா தொண்டை இருந்தாலும் தோப்பான். மொத்தம் மூவாயிரத்தி அறநூறு பேர். அதில் அந்த வேலுமணி தங்கமணியெல்லாம் போ உதயகுமாரெல்லாம் போனதுக்கப்புறம் அதில் அவங்களாம் ஆள் ஆளுக்கு ஒரு இரநூறுபா கூப்பிட்டு போயிருந்தாக்கா அவர்கிட்ட மிஞ்சி போனாக்கா ரெண்டாயிரம் பேர் இருந்தால் ஆச்சரியம். அவ்வளோதான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் அவருடைய கட்சி. அவரை கட்சி விட்டு நீக்கினா அவர் கட்சியை விட்டு நீக்கிறேன்னு சொல்லி பாருங்கள், எத்தனை பேர் இந்த ரெண்டாயிரம் பேர் மூவாயிரத்தி அறநூறு பேரில் எவ்வளோ பேர் இவர் பின்னாடி வர்றாங்கன்னு பாருங்கள். அதெல்லாம் பேசாம போயிடுவார். காலாவதி ஆகிப்பட்ட தலைவர் அதை ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காரு. நான் இன்றைக்கி அதிமுக காரர்கள் நிறைய என்கிட்ட பேசுகிறாங்க. ஒரே வழி இவங்க ரெண்டு பேர்த்தையும் வெளியே அனுப்புங்க. K P Munusamy, Palaniswami, T T V Dhinakaran மூணு பேர்த்தையும் வெளியே அனுப்புங்க. கட்சி உருப்பிடும்.
தொடர்ச்சியாக பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.